நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு ஒரு வசனத்தின் நிறைவு பகுதியை தலைப்பா எடுத்து வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் எபிரெயர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துடைய நிறைவு பகுதியா இருக்கு. இந்த வசனத்துல அவர்னு சொல்லப்பட்டிருக்கிறது யாரு? நம்மை சிருஷ்டித்த தேவனை. தேவனுக்கு நாம எப்ப கணக்கு ஒப்புவிக்க போறோம்? நியாய தீர்ப்பு நாள்ல தான். உதாரணமா சொல்லணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தையை குறித்து நியாய தீர்ப்பு நாள்ல கணக்கு ஒப்புவிக்க வேணும்னு சொல்றாரு. அப்போ நாம தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறது நியாய தீர்ப்பு நாள்ல இருக்கும். அந்தபடியாக நாம எதை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேணும்? நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தின் மூலமாக நாம செய்த கிரியைகளுக்கே. அந்தபடி நியாய தீர்ப்பு நாள்ல நம்மை நியாயம் தீர்க்கிறது எதுன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்துல சொல்றாரு. என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். இங்க சொல்லப்பட்டபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற வசனமும் வார்த்தைகளுமே நம்மை கடைசி நாட்கள்ல நியாயம் தீர்க்கிறதா இருக்கும். இன்றைக்கு நாம தலைப்பா எடுத்திருக்கிற இந்த எபிரெயர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் நிறைவு பகுதிக்கு முன்பாக இருக்கிற பன்னிரெண்டாவது வசனத்தை பார்க்கும்போது தேவனுடைய வார்த்தையை பற்றி சொல்லியிருக்கு. அந்த வசனத்துல தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையுள்ளதாகவும் இரு புறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலையும் கருக்கானதாகவும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவனுடைய வசனமானது நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தின் உட்பகுதிகள் எல்லாவற்றையும் பிரித்து பார்க்கக்கூடிய வல்லமையுள்ளதாக இருக்கு. இதை ஏற்கனவே இதற்கு முன்பாக பார்த்த பகுதிகளிலையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படியாக நியாயத்தீர்ப்பு நாள்ல நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பிரித்து அதன் மூலமாக நாம செய்த கிரியைகளுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக நாம் இருக்கணும். இப்படியாக நியாயத்தீர்ப்பு நாள்ல கணக்கு ஒப்புவிக்கப்படுவது எதற்காக? தேவன் நமக்காக ஒரு பெரிய காரியத்தை செய்திருக்கிறாரு. தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராம கிறிஸ்துவ நம்முடைய பாவங்களுக்காக இந்த உலகத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. இது ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் கூட சொல்லுது. அப்படியாக நம்முடைய பாவங்களுக்கு அவர் ஒப்பு கொடுக்கப்படுவதற்கு முன்பாக நமக்கு சத்திய வார்த்தைகளை அறிவித்திருக்கிறாரு. அந்த சத்திய வார்த்தைகளை நாம கை கொண்டோமேயானால் நம்முடைய ஆத்துமாவில் இருக்கிற பாவ கரையை நீக்கி சுத்திகரித்துக் கொள்ள முடியும். அதற்காகவே தேவனுடைய வார்த்தை நமக்கு ஒப்புவிக்கப்பட்டது. பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதின முதல் நிருபம் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல, ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானமென்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகுன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த வசனத்துல ஒப்புவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது எது? தேவனுடைய வார்த்தை.
தேவனுடைய வார்த்தையா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றின நற்செய்திய அப்படியாக ஒப்புவிக்கப்பட்டதை காத்து கொண்டு வீண் பேச்சுகளுக்கும் பொய்யான கொள்கைகளுக்கும் விபரீதங்களுக்கும் விலகி இருக்கணும்னு தீமோத்தேயுக்கு பவுலடியார் சொல்றாரு இல்லையா? இது எதனால? தவறான கிரியைகளுக்கு நாம உட்படாம கிறிஸ்துவை போல நற்கிரியைகள் செய்கிறவர்களாக இருக்கணுங்கிறத அறிந்து கொள்வதற்காக. அந்தபடியாக நம்மை நற்கிரியை செய்ய வைக்கிறது தேவனுடைய வார்த்தைகளே. அந்த வார்த்தைகளை அறிந்து கொண்டும் நாம வழிவிலகி போகலாமா? அதற்கு அந்த வார்த்தையை நாம அறியாமலே இருந்திருக்கலாமே. இதையே ரெண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல, அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். இந்த வசனத்துல நீதியின் மார்க்கம்னு சொல்லப்படுகிறது சத்தியத்தை குறித்தே. சத்தியத்தை அறிந்த பிற்பாடு அதை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாம இருந்தாலே நலமா இருக்கும்னு சொல்லி இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இததான எபிரெயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனமும், சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியாக தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய நியாய தீர்ப்பு நாள்ல நம்மை கரைதிரையற்றவர்களாக பாதுகாத்து கொள்ள நமக்கு சத்தியத்தை அறிகிற அறிவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவன் கொடுத்திருக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை குற்றமற்றதாக காத்து கொள்ள வேண்டியது நம்முடைய கைகள்ல இருக்கு. அப்படியாக சத்தியத்தை பற்றி பிடித்து கொண்டு நியாய தீர்ப்பு நாள்ல நற்கிரியைகளுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்க தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உமக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய நியாய தீர்ப்பு நாள் ஒன்று இருக்குங்கிறத அறிந்து கொண்டு நாங்க சத்தியத்தை அறிந்தவர்களாக நற்கிரியைகள் செய்கிறவர்களாக காணப்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, உம்முடைய சத்திய வார்த்தைகளே எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தப்படுத்தி எங்களை நீதிக்கேதுவாக நடத்துகிறது என்றும், அதற்காகவே உம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் கிறிஸ்துவை எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் இந்த உலகத்துல ஒப்பு கொடுத்திருக்கீங்கிறத அறிந்து கொண்டு எங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சத்திய வார்த்தைகளை பற்றி கொண்டு வீண் பேச்சுகளுக்கும் பொய்யான கொள்கைகளுக்கும் விபரீதங்களுக்கும் விலகி இருக்க தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அந்தப்படியே நற்கிரியைகள் செய்கிறவர்களாய் எங்களை தேவரீர் நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.